வணக்கம் எல்லாருக்கும். இந்த வாழ்க்கை சிரிப்பதற்கு கூட சிந்திச்சு தான் சிரிக்கணும் போல இருக்குது. சிரிப்பதற்கே இங்கே கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. இந்த உலகமே நாடக மேடை, அதில் நாம் எல்லாம் நடிகர்கள் அப்படின்னு சொல்லிட்டு போனார் ஷேக்ஸ்பியர். ஆனால் இந்த உலகத்தில் நிறைய பேர் நாடக நடிகர்களை காட்டிலும் ஒரிஜினாலிட்டி நடிகர்கள் போல் நடிக்கிறாங்க. இந்த உலகத்தில் எல்லாருமே எதற்காக வந்தோம், எதற்காக வாழ்கிறோம் அப்படின்னு தெரியாமல் நான் யார் அப்படின்னு தேடிக்கிட்டே இருக்கிறேன். நம்ம பொழப்பு இதுதானா அப்படின்ட்டு சில உறுத்தல்களோடு வாழ வேண்டியதாக இருக்குது. நிம்மதியற்ற நிலையற்ற உலகில் நிம்மதியாக வாழ்வதை காட்டிலும் நிம்மதியற்ற உலகம்தான் இந்த உலகத்தில் நிறைய ஓடிட்டுருக்கு. இப்படி ஒரு காலகட்டங்களில் வாழ்க்கையை முறைப்படி வாழ்வதற்கெல்லாம் இந்த உலகத்தில் இடமே இல்லை. முறை இல்லாதவர்கள் தான் இந்த உலகத்தில் நிறைய பேர் வாழ்கிறாங்க. இந்த முறையற்ற உலகத்தில் முறையாக வாழ்வது எப்படி அப்படின்ட்டு ஒரு கோனார் நோட்ஸ் போட்டு இருந்தால் அதை படிச்சுட்டு கூட அந்த வாழ்க்கையை நம்ம வாழலாம். இன்றைக்கெல்லாம் நம் முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் பார்த்து வாழ்கிறது இல்லைங்க யாருமே. இப்போ நடைமுறையில் என்ன அக்கம் பக்கத்தில் என்ன நடக்குதோ அதை பார்த்து வாழ்கிற வாழ்க்கை தான் இன்றைக்கி நிறைய பேருடைய வாழ்க்கையாக இருக்குது. அக்கம் பக்கத்து வாழ்க்கையெல்லாம் முன்னோர்களைப் போல் முதுபெரும் வாழ்க்கையை வாழ்கிறாங்க. அசிங்கமும் அனர்த்தமும் ஏதோ அவங்களுக்கு ஆசைகளோடும் அன்பெல்லாம் கிடையாது, ஆசைகளோடும் பேராசைகளோடும் தனக்கு எப்படி வேணாலும் வாழலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வாழ்கிற வாழ்க்கையை நான் தான் வாழ்ந்துட்டுருக்குறாங்க. அதையெல்லாம் பார்த்து வாழ்கிறவங்களுடைய இந்த காலகட்டங்கள் ரொம்ப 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 கொடுமையானதும் மோசமானதும் அபத்தமானதுமாக இருக்குது. அதை பார்த்து பார்த்து இனி வருகின்ற தலைமுறைகள் எல்லாம் எப்படித்தான் இந்த உலகம் கொண்டு செல்ல போகுதோ தெரியல. இந்த வானுக்கும் இந்த பூமிக்கும் அந்த சூரியனுக்கும் சந்திரனுக்கும் தான் வெளிச்சம். அப்படிப்பட்ட ஒரு என்ன ஒரு வாழ்க்கை அப்படின்ற ஒரு அலுப்பு தட்டுகின்ற ஒரு வாழ்க்கையாக தான் இன்றைக்கெல்லாம் இருக்குது. ஏதோ ஒன்று சாதிக்கணும், ஏதோ ஒன்று சாதித்து பெரிய ஆளாக வரணும் அப்படின்ற காலகட்டம்லாம் இன்றைக்கி யார்கிட்டையுமே கிடையாது. ஏதோ வந்தால் தின்னோம், நமக்கு எப்படி ஜாலியாக வாழ்க்கை போச்சா அப்படின்னு தான் பார்க்குறாங்களே ஒழிய நல்ல வழியில் போகணும் அப்படிங்கிறதெல்லாம் யாருமே இல்லை. அப்படி யாருமே இருக்கிறாங்கன்னு கண்டுபிடிக்கவும் முடியாது. எல்லாருமே நல்லவர்களாக தான் இருப்பாங்க அப்படின்ற ஒரு மாயபிம்பத்தை ஏற்படுத்தி வச்சுருப்பாங்க. அதை நம்ம ஆராய்ஞ்சு பார்க்கும்போது தான் தெரியும் அத்தனையும் பொய் பிம்பங்கள்ன்ட்டு.
இந்த பொய் பிம்பங்களை மாற்றிக்கொண்டு தான் இன்றைக்கி உண்மையான நடிப்புகளை நடித்து கொண்டிருக்கிறார்கள் இந்த உலகத்தில் எல்லாரும். பொய்யோடு தான் நம்ம நிறைய வாழ்ந்துட்டுருக்கிறோம். யாரும் உண்மைகளை சுமந்து வாழ்வதில்லை. பொய்களையும் பொய் மூட்டைகளையும் சுமந்து கொண்டு இந்த மெய் மேலும் பொய்யாகி, இந்த மெய் மேலும் அழுக்காகி, மேலும் மேலும் தூயத்தன்மையை இழந்து ஒரு துர்நாற்றம் வீசுகின்ற அளவுக்கு தான் இந்த வாழ்க்கை இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு கடினமான அந்த வாழ்க்கை இந்த தலைமுறையிலெல்லாம் பார்க்கும் பொழுது ஏன் இந்த மாதிரி ஒரு மனித பிறப்பை எடுத்தோம் என்ற ஒரு கேள்வியும் எனக்குள்ளே, அது பலருக்குள்ளும் இருக்கலாம். எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்கலாம், எப்படியெல்லாம் வந்திருக்கலாம், எப்படியெல்லாம் இருந்திருக்கலாம் அப்படின்ற ஒரு பேராசை தான் எல்லோருக்குள்ளும் எனக்குள்ளும் தான். இந்த வாழ்க்கை எதுவாக இருந்தாலும் வாழ்ந்துவிட்டோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எதுநாள் வரை என்பதெல்லாம் கணக்கல்ல, எப்படி நாம் வாழ்கின்றோம் என்பதுதான் கணக்கு. அப்படி பார்த்தால் இதையெல்லாம் பொய் கணக்கு. எப்பொழுது நாம் உண்மையோடும் உண்மை கணக்கோடும் நல்ல உறவுகளோடும் வாழ்வோம் என்பதெல்லாம் கேள்விக்குறிதான். இதை மீண்டெடுக்க இனி ஒரு தலைமுறை பிறக்குமா என்பதெல்லாம் ஐயப்பாடுதான். வாழ்ந்துடுவோம் இந்த ஜடம் உடையும் வரை. நன்றி, வணக்கம். பிடிச்சதுனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, எனது மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.